திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் 29. ஓம் வியூகபதையே நமோ நம. அணி அணியாக அமைக்கப்படும் பல்வகைப்பட்ட வியூகங்களுக்கு தலைவனாகிய சுப்பிரமணிய சுவாமி விளங்குகின்றார். அவருடைய திருவடிகளுக்கு வணக்கம் என்று இந்த அடி நமக்கு விளக்குகின்றது. போர்க்களத்தில் அமைக்கப்படும் விதவிதமான அணி வகுப்புகளுக்கு வியூகம் என்று பெயர். ஒரு வியூகம் என்பது 7 அங்கங்கள் உடையது. இது 30ஆகவும் விரிகின்றது, 4ஆகவும் சொல்லப்படுகின்றது. வியூகங்களை பற்றி சுக்கிர நீதி என்னும் நூல் விளக்கி காட்டுகின்றது. அர்த்த சந்திர வியூகம், கருட வியூகம், கிரௌஞ்ச வியூகம், மகர வியூகம், மண்டல வியூகம், வஜ்ர வியூகம், சேன வியூகம், சர்வதோபத்ர வியூகம், சூசிமுக வியூகம் என்பன குறித்து மகாபாரத பீஷ்ம பருவத்திலும், சக்கர வியூகம், மண்டலார்த்த வியூகம், சகட வியூகம், சுபர்ண வியூகம் என்பது குறித்து மகாபாரத துரோண பருவத்திலும் காணலாம். இத்துணை வியூகங்களை திறம்பட வகிக்கும் சேனாதிபதிகளுக்கு எல்லாம் தலைவனாக ஆதிநாயகனாக விளங்குபவர் முருகப்பெருமான். எனவே வியூகபதி என்று அழைக்கப்பட்டார். சூரபத்மனோடு ஏற்பட்ட போரில் மேற்கூறப்பட்ட வியூகங்களை வகுத்து போர் புரிந்த 1,00,009 தேவ வீரர்களுக்கும் தனித்தலைவன் சண்முகப்பெருமான். எனவே வியூகபதி என்று சொல்லப்பட்டார். வியூகம் என்பது ஆவரணமாகும். சிவ ஆகமங்களில் விளக்கப்பட்டுள்ள வண்ணம் 5 ஆவரணங்களுடன் அல்லது 3 ஆவரணங்களுடன் வழிபடப்பெறும் தெய்வநாயகன் செவ்வேல் சண்முகக் கடவுளே. எனவே அவன் வியூகங்களாகிய ஆவரணங்களுடன் விளங்கும் பதியாகி வியூகபதி என்று அழைக்கப்பட்டார். பஞ்ச ஆவரண பூசையில் முதலாவது ஆவரணத்தில் பஞ்சபிரம்ம ஷடங்க மந்திர மூர்த்திகளும், இரண்டாவது ஆவரணத்தில் ஜெயந்தன், அக்னிசன், கிருத்திகாபுத்திரன், பூதபதி, சேனானி, குஹன், ஹேமசூலி, விசாலாக்ஷன் எனப்படும் எண் மூர்த்திகளும், மூன்றாவது ஆவரணத்தில் கஜேந்திரன், சுகதேவன், மகாவல்லி, சுமுகன், மயூரம், தேவசேனாதிபதி, தேவசேனை, சுமித்திரர் என்பவர்களும், நான்காவது ஆவரணத்தில் இந்திரன், அக்னி, யமன், நிருத்தி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், பிரம்மா, விஷ்ணு எனப்படும் திக்கு பாலர்களும், ஐந்தாவது ஆவரணத்தில் வஜ்ரம், சக்தி, தண்டம், கட்கம், பாசம், அங்குசம், கதை, திரிசூலம், பத்மம், சக்கரம் எனப்படும் தச ஆயுதங்களும் மூல தெய்வமான சுப்பிரமணிய பெருமானின் அம்ச தேவர்களாக இருந்து கொண்டு இந்த வழிபாட்டினை ஏற்று அருள் புரிவார்கள். இதெல்லாம் நமக்கு சிவபூஜையிலும் சொல்லப்படுகின்ற முறைமை. இந்த ஆவரணங்கள், பஞ்ச ஆவரணங்கள் இதெல்லாம் நாம் பூசையில் அதனை பின்பற்றுகின்றோம். இவ்வாறு 5 வியூகங்களுடனும் 3 வியூகங்களுடனும் வழிபாட்டினை, பூசையினை அன்பர்கள் செய்கின்ற பூசையினை ஏற்று அருளும் வடிவேற் பெருமானாக இருப்பதனால் முருகப்பெருமானை வியூகபதி என்று அழைக்கின்றார்கள். வியூகம் என்பது பல்வகை வியூகங்களாக அமைக்கப்படும் ஸ்நபனங்கள். ஸ்நபனம் என்பது விசேட காலத்தில் அபிஷேகம் செய்யும் பொருட்டு அமைக்கப்படும் நீர் கலசமாகும். இவை காலத்திற்கு ஏற்றாற்போல, இடத்திற்கு ஏற்றாற்போல, சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல 4, 8, 16, 25, 49, 81, 108, 1008 என்னும் எண்ணிக்கைகளில் அமைக்கப்படுகின்ற ஸ்நபனங்களே வியூகம் என்று சொல்லப்படுகின்றது. மத்திய வேதிகையை சுற்றிலும் அமைக்கப்படுகின்ற அமைப்புத்தான் இந்த வியூகமாகும். விரும்பிய எல்லா பேறுகளையும் அளிக்கின்ற காரணத்தாலும், நிலைபேற்றை அளிப்பதாலும், பாவத்தை போக்குவதாலும் விசேட நீர்க்கலசம் ஸ்நபனம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த செய்தி நமக்கு காரண ஆகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவற்றுள் மகா ஸ்நபனம் என்பது 14 ஆவரணங்களில் முறைப்படி அமைக்கப்படுவது. இவ்வாறு அணி அணியாக ஸ்நபனங்கள் அமைக்கப்பட்டிருக்கும் பூஜா மண்டபத்தில் எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய பெருமானாக வியூகபதி என்று சொல்லக்கூடிய நம்முடைய முருகப்பெருமான் இருக்கின்றார். எனவே அவரை வியூகபதி என்று அழைக்கின்றோம். வியூகம் என்பது வெவ்வேறாக பெயர்த்து அமைத்தல் என்று பொருள்படும். சூரியனின் வியூகங்களாக அமைந்துள்ள கணங்கள் 7. 7 தாதா முதலான ஆதித்ய கணம், புலஸ்தியர் முதலான முனிகணம், வாசுகி முதலான சர்ப்பகணம், தும்புரு முதலான கந்தர்வகணம், கிருதஸ்தலா முதலான அப்சரகணம், ரதக்ருத் முதலான கிராமணி கணம், ரக்ஷோஹேதி முதலான ராக்ஷகணம் என்பன இவ் ஏழு கணங்களாகும். இவ் ஏழு கணங்களாகிய வியூகங்களுடன் விளங்கும் சூரிய மண்டலத்தின் நடுவன் மூலச்சுடராக விளங்கி ஒளியூட்டும் பகவான் நம்முடைய சுப்பிரமணிய சுவாமி. எனவே அவர் வியூகபதி என்று போற்றப்படுகின்றார். இவ்வாறு வியூகம் என்பதற்கு பல பொருள் கொண்டு இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்கின்றன. படைப்பு தொழில் முதலான தொழில்களை பரம்பொருள் குகப்பெருமான் வியூகங்களை கொண்டே நடத்துகின்றார் என்றெல்லாம் நமக்கு நூல்கள் காட்டுகின்றன. எனவே குகப்பரம்பொருளே வியூகப்பதியாக இருந்து பூசையையும் இந்த குடமுழுக்கு நேரத்தில் செய்யப்படுகின்ற யாக சாலையையும் தலைவனாக இருந்து அருள் புரிகின்றார் என்பதை இந்த அடி நமக்கு விளக்கி காட்டுகின்றது. ஓம் வியூகபதையே நமோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.